Hello friends, ஆட்டுக்கால் சூப்புக்கு ஈக்குவலண்ட்டாக வெஜ்ஜில் MudavaatukaalKilangu வச்சு சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? இந்த கிழங்கு பார்த்திங்கன்னா ஏற்காடு, கொல்லிமலை பகுதிகளில் நம்மளுக்கு கிடைக்கும். மூட்டு வலி இல்லைன்னா வேறு ஜாயிண்ட் பெயின்ஸ் இருக்கிறவங்க இந்த சூப் அடிக்கடி செஞ்சு சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு இந்த கிழங்கு தோல் சீவி துண்டு துண்டாக நறுக்கி மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது கூடவே 10லேருந்து 15 வரை சின்ன வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 8லேருந்து 10 பூண்டு, 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டீஸ்பூன் மிளகு, 1.5 டீஸ்பூன் ஜீரகம் எல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 3 டீஸ்பூன் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு ஒரு துண்டு பட்டை போட்டு தாளிச்சுக்கோங்க. அரைச்ச விழுதை இதில் ஊற்றி 1லேருந்து 1.5 லிட்டர் தண்ணி ஆட் பண்ணி 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, தேவையான உப்பு எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடுங்க. அரை மணி நேரத்துக்கு கொதிக்கட்டும். இல்லைன்னா ப்ரெஷர் குக் பண்ணிங்கன்னா 4 விசில் விட்டு இறக்குங்க. இந்த சூப்பை ஃபில்டர் பண்ணி கொத்தமல்லி இலை தூவி இறக்குனிங்கன்னா ஆட்டுக்காலுக்கு இணையான ஒரு வெஜ் கோட் லெக் சூப் வந்து ரெடி. பாய்.